மச்சான், நீ என் பின்னாடி மட்டும் இன்னைக்கு அவனை முடிச்சு விட்டுலாம். நீ பண்ண மச்சான், இது நம்ம காலம். என் ஆம்பளை நான் இருந்தா வெளியில வாடா. என் நண்பன் நாகராஜு வந்திருக்கான்டா, வாடா இப்ப வாடா. டாய் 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 டாய், சீன் போடாத சரியா? டேய் டாய், எங்கடா போனா? மச்சான் பின்னாடி தான் நிக்க சொன்னேன், இவ்வளவு பின்னாடி போதுமான்னு பாரு. உன்னை நம்பி கூப்பிட்டு வந்தல வய ரொம்ப குளிர வச்சுட்டேன் மச்சான். நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், நீ வேணா வீட்டுக்கு போ, நான் அப்புறமா வரேன். அப்போ சரி மச்சான், வீட்டுல சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருக்க, வந்து எழுப்பிடு.
ஏங்க யாருங்க அவ உங்களை கடையில குரு குருன்னு பாத்துக்கிட்டே இருந்தா?
ஏமா நீ யாரும் கேட்காம இருக்கலாம்ல?
நான் கேட்கல, வேற யார் கேப்பா?
இப்போ போன் போட்டு நீ யாருன்னு அவ கேப்பா, அதுக்கே நான் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுன்னுக்கிறேன்.
உன்னெல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு கேட்டு இப்ப சூடு வச்சா எனக்கு எப்படி வலிக்கும் தெரியுமா? எங்க அப்பா எனக்கு பால் கூட சூடா கொடுத்தது இல்ல தெரியுமா? நான் எங்க அப்பா வீட்டுக்கே போறேன். இனிமே உங்க கூட நான் வாழ மாட்டேன்.
என்ன அவார்டா கொடுக்குறான், இப்படி ஆக்ட் பண்றியா?
என்னத்த பெரிய நைன்டிஸ் கிட்ஸ், அப்படி என்னத்த நீங்க சாதிச்சிட்டீங்க?
நமக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்லாம் ஐம்பது வயசுல சாதிச்ச விஷயத்த நாங்களாம் இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுலேயே சாதிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன தேய்ச்சி பேசாது.
என்னத்த சாதிச்சிங்க?
முடி கொட்டுது, மொழி வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, தலை வலிக்குது. இதெல்லாம் முன்னாடி இந்த ஜென்ரேஷனுக்கு ஐம்பது வயசு அறுபது வயசுல வந்துச்சு. நாங்கள்லாம் இருபத்தஞ்சி முப்பது வயசுலேயே சாதிச்சுட்டோம். இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லு? ஆ, கோடல் தைலம் தலை வலிக்குது, நீ வேற ஏன் போய் ஒரு டீயை போடு.
யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன் ஊருக்கே.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ். ரெண்டு வருஷமாக சின்சியராக லவ் பண்ணேன். ஆனால் என்னை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்டா. ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்க, என் வீட்டில் வந்து பெருக்கின்னு இருக்கா.
காயத்ரி, மணி பத்தாவது, டிரைவிங் கிளாஸ் போல நின்னோம்.
அவன் என்ன வர வேணாம் சொல்லிட்டான்.
ஏண்டி?
காரை விட்டு மரியாதையா கீழே இறங்கு, இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்னா காதுக்கு இதெல்லாம் திருப்பிடுவேன்றான்.
எதுக்குடி?
கார்ல ஏறினப்பா, ஏறி உக்காந்தேன். கீழே வந்து மூணு பெடல் இருந்தது. அப்ப நான் கேட்டேன், கால் ரெண்டு தானே இருக்கு, மூணு பெடல் இருக்கேன்னு சொன்னேன்.
ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ணு, தொங்கு.
ஐயோ, இவன் வேற அடிக்கிறானே. அண்ணே காசு கொடுத்துறனே, உங்களுக்கு தானே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போன் அடிச்சா காசுக்கு தான் அடிப்பாங்களா, வேற எதுக்கு அடிக்க மாட்டாங்களா? முதல்ல என்னன்னு கேட்டு பேசு.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்ப சொல்லு, காசு எப்ப தருவ?
அண்ணே நாளைக்கு கொடுத்துறேனே.
நாளைக்கு அடிப்பேன். ஐயோ, இவன் அடிக்கிறானே. அண்ணே காசு தந்தானே, உங்களுக்கு தானே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போன் அடிச்சா காசுக்கு தான் அடிப்பாளா, வேற எதுக்கு அடிக்க மாட்டாளா? முத சொல்றது என்னன்னு கேளு.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்ப சொல்லு, காசு எப்ப தருவ?
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஐயோ, இவன் வேற அடிக்கிறானே. அண்ணே காசு கொடுத்துறேனே, உங்களுக்கு தானே ரெடி பண்ணிட்டு இருக்கேனே.
போன் அடிச்சா காசுக்கு தான் அடிப்பாங்களா, வேற எதுக்கு அடிக்க மாட்டாங்களா? முதல்ல என்னன்னு கேட்டு பேசு.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்ப சொல்லு, காசு எப்ப தருவ?
அண்ணே நாளைக்கு கொடுத்துறேனே.
நாளைக்கு அடிப்பேன். ஐயோ, இவன் அடிக்கிறானே. அண்ணே காசு தந்தானே, உங்களுக்கு தானே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போன் அடிச்சா காசுக்கு தான் அடிப்பாளா, வேற எதுக்கு அடிக்க மாட்டாளா? முத சொல்றது என்னன்னு கேளு.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்ப சொல்லு, காசு எப்ப தருவ?
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
டேய் தம்பி, நம்ம ஓனருக்கு எவ்வளவு அறிவு பத்தியாடா. நம்ம இதுல ஆகி போயிடக்கூடாதுன்ட்டு கேரி பையெல்லாம் வாங்கி கட்டி விட்டுருக்கான். ரொம்ப புத்திசாலி தான்டா நம்ம ஓனர். ஆனா என்னன்னா இதை மாட்டினில இருந்து ஆகி வர.
என் அக்கௌண்ட்டு கொஞ்சம் அமௌண்ட் டெபாசிட் பண்ணணும்.
பண்ணிக்கலாம் சார். சார் என்ன சார் எல்லாம் டூப்ளிகேட் நோட்டா இருக்கு, இதை எப்படி சார் நான் அக்கௌண்ட்ல போடுவேன்?
சார் அக்கௌண்ட் என் அக்கௌண்ட் சார், நான் டூப்ளிகேட் கொடுத்தேன் சார், ஒரிஜினல் நோட் கொடுத்தேன்னா என் அக்கௌண்ட்ல காசு போடுறதுக்கு என்ன சார் உங்களுக்கு கஷ்டம்? காசு என் அக்கௌண்ட்ல போட்டு விடுங்க.
சார் டூப்ளிகேட் நோட்டை கொடுத்துட்டு அவர் அக்கௌண்ட்ல போட சொல்றாரு சார்.
சார் அவர் அக்கௌண்ட்டா அவர் போனோம், அவர் சொல்ற அக்கௌண்ட் போட்டு விடுங்க சார். நமக்கு ஏன் சார் டென்ஷன்?
ஐயோ, பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
என்னாடி குடும்பம் பண்ற?
ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அத்தை?
என்னாடி இது?
இது தெரியாதா? ஸ்லாப் அத்தை.
எனக்கு தெரியாதா இது ஸ்லாப்புன்னா? இந்த வீட்டுக்கு சோத்துக்கு தானே செலவு அதிகமாகுது.
டெஃபினெட்லி அத்தை. எப்படி கண்டுபிடிச்சீங்க இத பாத்துட்டு?
இங்க வா, இங்க பாரு. லாபம் நஷ்டம், லாபம் நஷ்டம். நஷ்டத்துலதான் எல்லா மளிகை சாமானையும் வச்சுக்கிற. அப்புறம் நஷ்டம் ஏன் ஆகாது? லாபத்துல ஒரு அலுமினியம் குண்டானுங்க தான் வச்சுக்கிற.
ஓஹோ அப்படியா அத்தை? நம்ம இப்படி மாத்திக்கலாம் அத்தை. நஷ்டத்துல இருந்து ஆரம்பிச்சா இது லாபத்துல தானே முடியுது.
என்ன வேணும்?
நீ ரூல்டு போட்ட நோட் இருக்காங்கண்ணே.
இருக்குப்பா, தரேன்ப்பா. நாங்க பிடிங்க.
நீ நூறு பேஜ் இருக்குமாங்கண்ணே?
ஆ நூறு பேஜ் இருக்கும்பா.
எண்ணி பார்க்கலாமாங்கண்ணே?
ஆ எண்ணி பாருப்பா.
ஒன்று ரெண்டு மூணு நாற்பத்தெட்டு நாற்பத் நாற்பத்தி ஒம்பது ஐம்பது. என்னண்ணே ஐம்பது பேஜ் தான் இருக்கு? சின்ன பையன் ஏமாத்துறீங்களாங்கண்ணே.
ஏமாத்தவன் இல்லப்பா, நீ என்ன தப்புப்பா. இங்க பாரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது நூறு. நூறு பேஜ் இருக்கேப்பா.
எவ்வளோங்கண்ணே நோட்டு?
இருபது ரூபாப்பா.
தாங்கண்ணே.
என்னப்பா இருபது ரூபா கேட்டா பத்து ரூபா கொடுக்குற?
பத்து ரூபாங்கண்ணே. அப்படியே இன்சூரன்ஸ் இருக்குங்க. பத்து ரூபாங்கண்ணே. சரியா போச்சுங்கண்ணே.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
புளிக்குழம்பு மசாலா.
ஓ ம் ம்
நல்லா இருக்கா? சாப்பிடு. ஆ
நல்லா இருக்கு.
சாப்பிடு.
இல்ல நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
டேஸ்டா இருக்கா? புது ரெசிபி.
உப்பு, புளி, காரம், டேஸ்ட், சூடு எல்லாமே கரெக்டா இருக்கு, பர்ஃபெக்ட்டா இருக்கு.
அப்ப நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறா. புடிச்சிருக்குன்னா ஒவ்வொரு வாயுமே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறா. அப்பதான் எனக்கு டெய்லி காலைல உனக்கு சமைச்சு போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வரும். அப்ரிஷியேட் பண்ணுடா, ஒருத்தங்களோட எஃபர்ட் அப்ரிஷியேட் பண்ணு.
இப்ப ரசிக்கிறேன் பாரு, இப்ப ரசிக்கிறேன்.
நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிடு.
ஒரு ஒரு வாயும் எப்படி ரசிச்சு சாப்பிடுறது?
நல்லா மண்டே மண்டே ஆட்டி ரசிச்சு சாப்பிடு.
சரி.
ம் பத்தல, நல்லா மண்டே மண்டே ஆட்டி திருப்தியா சாப்பிடு, திருப்தியா சாப்பிடு. நல்லா ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு மண்டே ஆட்டுடா, மண்டே ஆட்டுடா. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டிட்டே இரு.
என்னங்க அல்வா வாங்கிட்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டேன்டி. எங்க அம்மா ஒரு பைத்தியக்காரி, என் தங்கச்சி ஒரு சுயநலவாதி.
இப்ப எங்க அவங்கள திட்டுறீங்க?
உனக்கு தான் என் குடும்பத்தை திட்டினா அல்வா தின்ன மாதிரி இருக்குமே.
அல்வா விட சூப்பரா இருந்துச்சு என் பட்டு.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
மா மா வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டு, நிப்பாட்டுங்க. லைசன்ஸ் இருக்கா?
ஒரு நிமிஷம் சார்.
எடு சீக்கிரம். Okay, R C book. Okay, insurance. Okay, சரி, ஹெல்மெட் எங்க? போ வண்டி எடுத்துட்டு.
ஏங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ ஆ நல்லா இருக்குடி.
நீங்க இப்பனா ரொம்ப மாறிட்டீங்க.
ஏண்டி என்னடி ஆச்சு?
முன்னாடி நான் ஏதாவது தப்பு பண்ணா திட்டுவிய, அடிப்பிய, சண்டை போடுவிய, கோவப்படுவிய. இப்ப அப்படி நடந்துக்கிறது இல்லையே. ஒருவேளை என்னை லவ் பண்றீங்களோ?
கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, காது பெருசா இருக்குன்னு ஓடவா முடியும்? உத வாங்கித்தான் ஆகணும்.
ஏங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா?
ஆ ஆமாடி பசிக்குது. என்ன சமைச்சு வச்சிருக்க?
சாப்பாடு இருக்கு, ரசம் வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கேன்.
ஏண்டி இந்த தயிர் ஊறுகாய் அதெல்லாம் இல்லையா?
எது? காலையில எந்திரிச்சு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன். இது பத்தாதுன்னு தயிர் ஊறுகாய் கேக்குதோ? உங்களுக்கு நான் எதுக்கு சமைச்சு கொடுக்கணும், எதுக்கு சாப்பாடு போடணும்?
பீரோல் ஃபுல்லாக சேலை வாங்கி வச்சிருக்க, அது பத்தாதுன்னு தீபாவளிக்கு பொங்கலுக்கு சேலை வேணும் சட்டை வேணும்னு கேட்குறியே.
உனக்கெல்லாம் எதுக்கு எடுத்து கொடுக்கணும்? உன்னையெல்லாம் எதுக்கு வச்சு வாழணும்?
ஏங்க தயிர் ஊறுகாய் மட்டும் போதுமா?
என்ன?
முட்டை வாங்கிட்டு வந்து ஆம்லேட் போட்டு தருவாங்க.
அப்படி வா வலிக்கு. சேலை சட்டைன்னு சொன்னாதான் வேலையே நடக்குதுங்க.
நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே சேர்ந்துச்சு.
ஏங்க, எங்க அப்பா கொடுத்த வரதட்சணை சொல்றீங்களா?
கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? உங்க அப்பா என்ன கொடுத்தாரு?
இல்லங்க, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்திருக்காருல, அத சொன்னேன்.
அது என்னமோ உண்மைதாம்மா. நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே வந்து சேர்ந்துச்சு. காசு பணம் வந்தாலே கஷ்டமும் கூடவே வந்துருமா. ம்.
ஓனர் பொண்டாட்டி பசிக்குதுடி.
யோ, கோழிக்கு பசிக்குதான், தீவனம் போடவா?
அதை ஏன்டி என்கிட்ட கேக்குற? போட வேண்டியதானே.
உன்கிட்ட கேக்கல, தீவனம் போடவான்னு கூப்பிட்டேன்.
உனக்கு அறிவு தாண்டி.
தேங்க்யூடா.
உனக்கு அழிவு தாண்டி.
அண்ணே
வந்துட்டியாப்பா? என்னப்பா வேணும்?
அண்ணே ரெண்டு ஐம்பது கொடுங்கண்ணே. அண்ணா பார்த்துக்கிட்டே இருக்காம சீக்கிரம் எடுங்கண்ணே.
ஏண்டா என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? பத்து ரூபா நோட்டு கொடுத்துட்டு ரெண்டு ஐம்பது கேட்டுக்கிட்டு இருக்க.
பின்னாடி இருக்கு பாருங்கண்ணே, எடுங்கண்ணே.
பின்னாடியா? ஏண்டா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்குறியாடா நீ? இதானா ரெண்டு ஐம்பது?
அப்புறம் இங்க என்ன எழுதியிருக்கு? ரெண்டு ஐம்பது தானே.
என்ன டிஃபன் பண்றது? தோசை சைக்கோவே போய் கேட்போம். தோசை மட்டும் சொல்லிடாத, தோசை மட்டும் சொல்லிடாத, தோசை சைக்கோ, தோசை மட்டும் சொல்லிடாதடா. ஏங்க என்ன டிஃபனுங்க வேணும்?
தோசை.
சொல்லிட்டானே. சரிங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, தோசை எடுத்துட்டு வரேன்.
பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஏன்?
என்னது, இப்ப நான் போய் ஃப்ரிட்ஜை திறக்கணும், மாவு எடுத்துட்டு போய் வெளில வைக்கணும், லைட்டர் தேடி கண்டுபிடிச்சி ஸ்டவ் ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் தோசை கல்லை தூக்கி மேல வைக்கணும், அப்புறம் எண்ணெய் ஊத்தணும், அப்புறம் தோசை மாவு சில்லு நானோடனே அதை எடுத்து தோசை சுடணும், அதுக்கப்புறம் அது மேல நெய் ஊத்தணும், தோசை திருப்பி போடணும், அந்த தோசைக்கு ஒரு சைட் டிஷ் வேற பண்ணணும்ல. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா பதினஞ்சு நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆஹ் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
இப்ப வேற என்ன இருக்கு?
இதுவே நீங்க சாதம் சாப்பிடுறேன்னு சொன்னீங்கன்னா அப்படி போய் இப்படி எடுத்துட்டு வந்துருவேன்.
சரி, சாதமே போட்டு எடுத்துட்டு வா.
ஓகேங்க, சாதம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய்
என்னங்க?
சாதம் போட்டு எடுத்துட்டு வா. அதை சாப்பிட்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்ல, அந்த கேப்ல தோசை சுட ஆரம்பி.
இருக்கார்ல உன் மாமா, எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இப்படி என்ன அடிக்கடி வெளியே கூட்டிட்டு வந்து சாப்பிட வைக்கிறாரு. என்ன சமைக்க கூட விட மாட்டாருடி உன் மாமா. ம், பாத்தி எப்படி இருக்காருன்னு.
உங்க அக்கா சமையல இருந்து தப்பிக்கிறதுக்கு காசு செலவானாலும் பரவாயில்லன்னு வாரத்துல மூணு நாலு தடவை இந்த மாதிரி வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது.
பாவம் மாமா நீங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
சோனியா, நீ தான் இங்கிலீஷ்ல பெரிய புலியாச்சே. I will tell you later அர்த்தம் தமிழ்ல சொல்லு.
நான் அப்புறமா சொல்றேன். இப்பவே சொல்லு.
எனக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி பாட்டி எக்கச்சக்கம். கனவா? சாரி மம்மி, மாப்பு விட்டுறீங்களா? பாக்கல மம்மி, தெரிய மாட்டேங்க. டேய் சொல்ல மாட்டேன் நீ. இருங்க மம்மி, தட்டை எடுத்துக்கிறேன். இருங்க. டேய் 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 லவுடு இறான் செருப்ப கோவத்துல மாப்பிள்ளை நெக்கி போறாங்க. போனை பார்த்துட்டு இருக்கேன். என்ன யாருமே அந்த போனே நோண்டின்னு என்னதான் பண்ணாங்க தெரியல. அவன் போயிட்டான். நல்ல கனவு, கனவை கெடுத்து பேசி இந்த மம்மி. கல்யாணம் பண்ணாதரா பண்ணாதரான்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க அன்னைக்கே சொன்னானது, நான் தான் கேட்கல. ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே. அப்போ அவன் பேச்சு கேட்டுருந்தா நான் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இல்லைன்னா சன்னியாசி அவருக்கு போயிருக்கலாம்.
ஏங்க, நான் உங்களை விட எவ்வளோ செக்கச்சவேன்னு அழகா இருக்கேன்ல?
ஆமா, அதுக்கு என்னப்பா?
என்னை பார்த்து உங்க வாயில ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
நான் தான் பள்ளிக்கூடமே போலியா, கவிதை எனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கவிதை இருந்தா சொல்லுங்களேன்.
உன் முகம் ஞாயிறு, உன் கண்ணம் திங்கள், உன் வாய் செவ்வாய், உன் மூக்கு புதன், உன் கண்ணு வியாழன், உன் பல்லு வெள்ளி. ஆக மொத்தத்துல நீ ஒரு சனி.
இப்போ வந்து நான் இந்த பாலை வந்து இந்த கப்பில் ஒளிச்சு வைப்பேன்.
ஓகே.
நீங்க வந்து இப்போ எந்த கப்பில் பால் வந்து ஒளிஞ்சிருக்குன்னு நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் தருவேன்.
ஓகே. ஓகே.
இல்ல நீங்க தப்பா சொன்னீங்கன்னா ஒரு வாரம் உங்க கூட நான் பேச மாட்டேன்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
ஓகே, இப்போ சொல்லுங்க எந்த இதுல பால் வந்து இருக்குன்னு?
ம். ம். இதுல.
இதுல
ஆ ஷூர் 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 இதுல தான்.
இதுல ஆ?
ம் எஸ்.
அப்போ உங்களுக்கு இதுல இருக்க பால் தெரியல.
ஆ எனக்கு ப- மூடி இருக்குல்ல, எனக்கு தெரியல. இதுல தான். I think this is, I'm going with this one. Yes.
ஓ, அப்ப ஃபைவ் தௌசண்ட் விட உங்களுக்கு ஒரு வாரம் நான் பேசாம இருக்கிறது பெருசா இருக்கு.
ம். இல்லப்பா, ரியலாவே எனக்கு இது க்ளோஸ் ஆனால எதுன்னு எனக்கு தெரியல.
அதான் இது அப்ப தெரியல, இதுல இருக்கிற பால் உங்களுக்கு தெரியல.
சத்தியமா தெரியல.
அப்புறம் மாமா, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா.
சுகர் தீந்து போச்சுன்னு எத்தனை தடவை சொல்றது உன்கிட்ட? எப்பதான் வாங்கிட்டு வருவ? எத்தனை தடவை சொல்றது? ஜீ
ஜீனி
இப்பதான் நினைச்சேன் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும். ஜீனி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ம் வாங்கிட்டு வந்தேன் இந்தா.
என்னாச்சு, ஏன் மூச்சு வாங்குது?
அப்படின்னாலே
ஏன் இப்படி வேர்த்திருக்கு?
அது ரொம்ப சாரல். கல்யாணம் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டேன்.
கல்யாணம் பண்ணவே பயமா இருக்கேடா.
த்ரிஷி.
சொல்லுங்கப்பா.
எதுக்கு உங்க அம்மா தேவையில்லாம என்கிட்ட வந்து கோவப்பட்டுக்குது?
தெரியலையேப்பா.
ஃபேனை கொஞ்சம் போடு. இப்போ எதுக்கு நம்ம கிட்ட கோ நானும் பொறுமையா இருக்கிறேம்மா. பதிலுக்கு கோவப்பட ரெண்டு நிமிஷம் அவ சொல்லிட்டேன் நான். வாட்டர் பாட்டில் கொஞ்சம் எடுமா. எவ்வளோதான் பொறுமையா இருக்கிறது?
இந்தாங்கப்பா.
நானா அம்மாவும் சேர்ந்து கோவப்பட்டு வச்சுக்கேன், நீ செய்ய ரொம்ப கஷ்டப்படுவீங்களேன்னு பாக்குறேன் நான்.
வேணாப்பா.
ஏற்பாடு எடு. இதோ பாரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கோவப்பட தான் போறேன். நீ உங்க அம்மாட்ட சொல்றீங்களா? அவள் தான் சார்ஜ் போடுமா. ஒரு நாள் நான் கோவப்படுவேன், அப்பதான் உங்க அம்மாக்கு நான் யாரும் தெரிய போகுது. சைட் பேக் எடு.
அப்பா வேலை வாங்கிட்டு இருப்பீங்களா? நீங்க மட்டும் வேலை செய்ய மாட்டீங்களா? இப்ப தெரிஞ்ச அம்மா உங்க கூட சண்டை போடுறாங்கன்ட்டு இனிமேட்டு உங்க பக்கமே வர மாட்டேன்பா.
எதுக்குடி அப்பா கிட்ட கோவப்படுற? என்னாச்சு வினோ?
சும்மா ஜாலியா பேசியிருந்தம்மா, தேவையில்லாம கோவப்படுறா. ஹாட் வாட்டர் ஏத்தணும்மா கொஞ்சம்.
உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டேய் குட்டி கோல்டு, நாய் ஃபுட்டு தானேன்னு போய் நக்கீராத. வெயிட் பண்ணு. இந்த சரியாகாத பைத்தியத்தை நம்பி வேற நம்மள விட்டுட்டு போயிட்டான் அந்த ஓனரு. பாத்தியா கருப்பா என்னத்தையோ குட்ரா கிராம்பான்னு கூட தெரியல. இது என்னது? ரைட்டு கிளம்பு. அஜினோமோட்டோவை குட்டிட்டா. மம்மி ஆன்டி சால்ட்டு தான் போடுறாங்க. அது நம்ம சால்ட் இல்ல மைனரு, சைனீஸ் சால்ட்டு. ஏ அப்பா நான் ஏ போய் எங்கேயாவது பாஞ்சிடாத, சாப்பிட்டீங்கன்னா செத்துருவ. நவுந்து போல. அப்புறமா அட்டாக் பண்ணிக்கலாம்னு நினைக்காத. அந்த வியட்நாம் பண்டு இன்னும் கூட்டிட்டு தான் இருப்பா. அப்புறம் அவ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நீ எக்ஸ்பீரி ஆயிடுவ. என்னடா மைக்ரோ மணி கேட் போஸா? கேட் போஸ்ல கரகாட்ட ஆடுவான்டா இந்த கரிசு. என்கிட்டயேவா? போடா போடா டேய், போய் பல்லாங்குழி விளையாடு போ.
சார் பிரசாந்த். ஆ ஆமாம் ஆமாம். O T P sir. Double two five two.
Hello
hello, கேக்குதா?
ஆ சொல்லு சொல்லு.
ஆ என்ன பண்ற?
ஆ நான் அந்த ரைட்ல ரைட்ல இருக்கேன்.
காசு கேட்டிருந்தேன்ல.
என்கிட்டலாம் காசு இல்லை.
ஏ வேணும்னு காலையிலேயே சொன்னலடா.
ஏய் சொன்ன இருக்கேன் காசு இல்லைன்னு வெறுப்பேத்திட்டு இருக்க. பாரு இருக்கிற வெறிக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, எங்கனா போய் விட்டுருவேன். வேணாம். என்கிட்ட இல்ல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. காசு காசுன்னு என்ன அலையிறீங்களே என்கிட்ட. காலைல இருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கிறேன் உங்களுக்கு, புரியுதா?
இல்ல இல்ல, நான் செத்தாதான் அடங்க போல.
G G G G G G G G.
இல்ல இல்ல, நான் திரும்ப இந்த வருது lorry அதில் விட்றேன். இரு இரு இரு.
மச்சான், நீ ஏன்டா சாவுற? அவ்வளோ சாவ சொல்ற, கஷ்டம் கஷ்டம்ன்ற.
இல்ல மச்சான், டெய்லியும் பணம் கேக்குறாங்க மச்சான். நான் என்ன பண்ணுவேன்? எவ்வளவு தூரமா உழைக்கிறேன் டெய்லி.
ஏய், எனக்கு தானே கஷ்டம் இருக்குது. டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ண எங்க போறேன்னு நினைக்கிறேன்? கடன் வாங்க தான் போறேன். சரி வா, டீ தான் போடலாமா? சில் தானே, வா போலாம் வா.